மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது இயல் 7இல் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியான புறநானூறு. இதை இயற்றியவர் பிசிராந்தையார். புறநானூறு அப்படின்னு ஒன்று உங்களுக்கு நினைவுக்கு வரும். இது 8 தொகை நூல்களுள் ஒன்று. 8 தொகை நூல்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்களுள் ஒன்று. அதாவது சங்க இலக்கிய நூல்கள் பார்த்திங்கன்னா 10 பாட்டு 8 தொகை. அதில் நமக்கு புறநானூறு பார்த்தோம்னா 8 தொகை நூல்களுள் ஒன்று. 8 தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். இருந்தாலும் இன்றைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்து 8 தொகை அப்படின்னு ஒரு பழைய வெண்பா பாடல் 8 தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு இதெல்லாம் 8 தொகை நூல்கள். அதில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அகம் சார்ந்தது. அதாவது தலைவன் தலைவியோட இல்லற வாழ்க்கையை பற்றி கூறுவது. பதிற்றுப்பத்து, புறநானூறு இது ரெண்டும் தான் புறம் சார்ந்தது. பரிபாடல் அகம் புறம் சார்ந்தது. நமக்கு வந்திருக்கிறது புறம் சார்ந்த புறநானூறு தான். சரியா? புறநானூறு அப்படின்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு. புறம் சார்ந்த 400 பாடல்களை கொண்டது. புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறம் பற்றிய 400 பாடல்களை கொண்டது. புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூல். அதனால தான் புறநானூறு என்ற பெயர் பெற்றது. புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டதால் புறநானூறு என்ற பெயர் வந்தது. புறம் புறப்பாட்டு எனவும் இந்நூல் வழங்கப்பெறும். அதாவது புறம் புறப்பாட்டு, புறப்பாட்டு அப்படின்னும் இந்த நூல் அழைக்கப்படுகிறது. அதாவது அகம்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒத்த அன்புடைய தலைவியும் தலைவனும் தன் உள்ளத்தால் அனுபவிக்கும் இன்பத்தை பற்றி கூறுவது அகம். புறம் அப்படின்னா அறத்தையும் பொருளையும் பற்றி கூறுவது. ஒத்த அன்புடையாரே அன்றி அனைவராலும் அனுபவிக்கப்பட்டு இத்தகையது என்று புறத்தாருக்கும் எடுத்து உணர்த்தக்கூடியதாய் நிகழும் ஒழுக்கம்தான் இந்த புறம். இத்தகைய புறப்பொருள் தொடர்பான பாடல்கள் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலில் உள்ள பாடல்கள் பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பல்வேறு சமயங்களில் பாடப்பட்டது. அரசன் முதல் பல்வகை தொழில் புரிவாரும் புலமை மிக்கவராய் பாடல்கள் இயற்றியுள்ளனர். புலவர்கள் மட்டுமல்லாமல் அரசன், மற்றவர்கள், புலவர்கள் எல்லாருமே இதை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புறநானூற்றில் பாடல் எழுதியிருக்காங்க.
புலவர்கள் தனித்தனியே பாடிய பாடல்களை எல்லாம் அரிதின் முயன்று தேடி தொகுக்கப்பட்ட தொகை நூல் இது. சரியா? புலவர்கள் தனித்தனியே பாடிய பாடல்களை எல்லாம் தேடி தொகுத்த ஒரு தொகை நூல் தான் இந்த புறநானூறு. தொல்காப்பியம் என்னும் மிக பழைய தமிழ் இலக்கணத்திற்கு முற்பட்ட பாட்டுகளும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. தொகுக்கப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. தொகுத்தவர் யாருன்னு நமக்கு தெரியல. இந்த நூல் தமிழருடைய சிறந்த கருவூலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா பண்டைய கால மக்களுடைய உயர்ந்த நாகரிகம், அரசியல், போர்த்திறம், சமுதாய பண்பாடு, பழக்க வழக்கம் ஆகியவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு இந்த நூல் ஏதுவாக இருப்பதால் இது வந்துட்டு சிறந்த கருத்து கருவூலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பண்டைய கால பேரரசர், சிற்றரசர், படைத்தலைவர், வீரர், வள்ளல் ஆகியவர்களின் வரலாறுகளையும் அறிய இந்த புறநானூறு உதவியாக இருக்கிறது. அதனால் இந்த நூல் வரலாற்று ஆராய்ச்சிக்கும் பெருந்துணையாக இருக்கிறது. புலவர்கள் பலரால் மேற்கோளாக இது கையாளப்பட்டுள்ளது. ஜியு போப் என்னும் மேல்நாட்டறிஞர் இந்நூலின் பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்நூல் தொல்காப்பியம் என்னும் தமிழ் இலக்கணத்திற்கு இலக்கியமாய் ஒவ்வொரு பாடலும் புறப்பொருள், திணை, துறைகளை கொண்டு விளங்குகிறது. தொல்காப்பியர் வந்துட்டு புறத்திணை 7ன்னு சொல்லியிருப்பார். வெச்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் அப்படின்னு சொல்லி 7 சொல்லியிருப்பார். புறப்பொருள் வெண்பா மாலையில் பார்த்தீங்கன்னா 12 இருக்கும். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதனுடைய திணை அப்படின்னு சொல்கிறது எதை சொல்கிறாங்கன்னா மக்களுடைய ஒழுக்கத்தை சொல்கிறாங்க. திணை என்பது மக்களுடைய ஒழுக்கத்தை பற்றி கூறுவது. துறை என்பது மக்களும் விலங்கும் சென்று நீர் உண்ணும் துறை போல பலவகைப்பட்ட பொருள்களும் ஒருவகைப்பட்டு செல்வதற்குரிய ஒரு வழிதான் எனது துறை. மக்கள் வாழ்க்கைக்குரிய நெறி என்று சுருக்கமாய் கூறலாம். மக்கள் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நெறி தான் இந்த துறை. திணை ஆறு போன்றது, துறை ஆற்றில் மக்கள் இறங்கும் துறை போன்றது. இந்நூலிலிருந்து ஒரு பாடல் நமக்கு பாடமாய் அமைந்துள்ளது. இப்பாடப்பகுதி புறநானூற்றின் 184வது பாடல் நம்மளுக்கு இடம்பெற்றுள்ளது. புறநானூறு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புறம், புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. பண்டைய தமிழகத்தின் அரசியல் சமூக வரலாற்றை விளக்கும் அரிய கருத்து கருவூலம், அதாவது 8 தொகை நூல்கள்லேயே அரிய கருத்து கருவூலம் எதுன்னு கேட்டோம்னா இந்த புறநானூறு. அகப்பொருள் நூல்களுள் கருத்து கருவூலம் எதுன்னு கேட்டாங்கன்னா அகநானூறு. சரியா?
முடியுடைய மூவேந்தர், குறுநில மன்னர், வேளிர் முதலிய சிறப்புடை மக்கள், போர் செய்திகள், கையறு நிலை. கையறு நிலைனா என்னது? இறந்தவர்களுக்கு பாடக்கூடியது. நடுகல், போரில் வெற்றி பெற்றவர்கள் அவங்களுக்கு வீர மரணம் அடைந்தவர்களுக்கு வைக்கப்படக்கூடிய கல் தான் நடுகல் போன்ற பல்வேறு பொருண்மைகளை வெளிப்படுத்தும் இந்நூலை 1894ஆம் ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார். இந்த நூலில் யார் வந்து அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா 1894ஆம் ஆண்டு உவேசா தமிழ் தாத்தா அவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா முதல்ல அச்சில் பதிப்பித்து வெளியிட்டிருக்காரு. இதன் சிறப்பு கருதி இதனை பலரும் ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் என்ன பண்ணியிருக்காங்க? மொழிபெயர்த்திருக்காங்க. ஜியு போப் என்ன பண்ணியிருக்காரு? இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் George L Hart the 400 songs of war and wisdom, the anthology of poem from classical Tamil, the Purananuru என்னும் தலைப்பில் 1999ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் யார்? George L Hart. அவரும் மொழிபெயர்த்திருக்காரு. அது இல்லாமல் ஜியு போப்பும் என்ன பண்ணியிருக்காரு? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு புறநானூற்றை. சரியா? இந்நூலின் ஆசிரியர், அதாவது நமக்கு இங்கே எழுதப்பட்ட இந்த புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பிசிராந்தையார். பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர். ஆந்தையார் என்பது இப்புலவரின் இயற்பெயர். இவர் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அரியுடை நம்பி. பிசிராந்தையார் அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிலையில் நமக்கு இங்கே பாடல் இயற்றப்பட்டுள்ளது. அதாவது அந்த காலத்தில் அரசர்கள் வழி தவறும் நிலையில் தவறு செய்யும் பொழுது புலவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசருக்கு அறிவுரை கூறி அவங்களுடைய ஆட்சியை நல்வழிப்படுத்துவாங்க. அதியமானுக்கு ஔவையார், கோவூர் கிழார் பார்த்திங்கன்னா சோழன், நலங்கிள்ளி, பெருங்கிள்ளி இவங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கபிலர், பாரிக்கு சொல்லியிருக்காங்க. பரணர், நப்பச்செல்லையார், நச்செள்ளையார், வெள்ளி வீதியார், வெண்குயத்தியார், இந்த மாதிரி நிறைய புலவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசருக்கு தக்க சமயத்தில் அறிவுரை கூறி அவங்க போர் செலுத்தாத வண்ணம், மக்களுக்கு வரியெல்லாம் நிறைய போடாத வண்ணம் என்ன பண்ணியிருக்காங்க? அறிவுரை கூறியிருக்காங்க. அந்த மாதிரி அறிவுரை கூறி நல்லாட்சி செலுத்துமாறு புலவர்கள் தக்க சமயத்தில் வலியுறுத்துவார்கள். அப்படி வலியுறுத்திய பாடல் தான் நம்மளுக்கு இடம்பெற்றுள்ளது.
அப்படி வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா சங்ககால புலவர்கள் ஒருவரான பிசிராந்தையார். இவருடைய இயற்பெயர் ஆந்தையார். பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர் தான். ஆந்தையார் என்னும் பெயர் ஆதன் தந்தை என்னும் பெயர்களின் கூட்டுச்சொல் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. கோப்பெரும் சோழன், பாண்டியன், அரியுடை நம்பி ஆகியோரை பாடியிருக்காரு, பாராட்டியும் இருக்காரு. கோப்பெரும் சோழன் உங்களுக்கு தெரியும், சோழ மன்னர்கள் ஒரு சிறந்த மன்னன். அதுக்கப்புறம் பாண்டியன், அரியுடை நம்பி ஆகியவர்களையும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, பிசிராந்தையார் பாராட்டி பாடியுள்ளார். அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய உயர்நிலையில் இருந்த சான்றோர் இவர். அதாவது புலவர்கள் அந்த காலத்தில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அரசருக்கு அறிவுரை கூறக்கூடியவர்களாக தான் இருந்திருக்காங்க. நேரில் காணாமலேயே கோப்பெரும் சோழனோடு நட்பு கொண்டு அவருடன் சேர்ந்து வடக்கிருந்து உயிர் துறந்தவர் பிசிராந்தையார். அதிகமான பாடல் என்ன பண்ணியிருக்காரு, பாண்டிய அரியுடை நம்பியெல்லாம் பற்றி பாடியிருக்காரு. சோழர்களை பற்றி பிசிராந்தையார் வந்து பாடியிருக்காரு. ஆனால் சோழனை, இந்த கோப்பெரும் சோழனை ஒரு முறை கூட பிசிராந்தையார் நேரில் பார்த்ததே கிடையாது. அப்படி இருந்தும் கோப்பெரும் சோழனோடு அன்னப்பறவையின் தூதால் என்ன பண்ணியிருக்காரு, நட்பு கொண்டு அவரோட சேர்ந்து வடக்கிருந்து உயிர் துறந்தவர். வடக்கிருத்தல் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது உண்ணாமல் உறங்காமல் நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சு, இனிமேல் நான் எனக்கு உயிர் வாழ விருப்பம் இல்லை அப்படிங்கிற நிலையில் அந்த காலத்தில் அரசர்கள் புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வடக்கு திசையை நோக்கி ஒரு 2-3 நாளைக்கு சாப்பிடாம எந்த ஒரு செயலையும் செய்யாமல் தியானம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க இறந்துருவாங்க. அதுதான் வடக்கிருந்து உயிர் துறத்தல். அப்படியே மனசளவில் ரொம்ப வருத்தப்பட்டு உயிரை விடுவது. அந்த மாதிரி கோப்பெரும் சோழன் வடக்கிருந்து உயிர் துறக்கக்கூடிய அந்த நிலையை மனக்குறிப்பால் பிசிராந்தையார் அறிந்து அவரும் என்ன பண்ணார், அதே இடத்துக்கு வந்தார். அப்போ கோப்பெரும் சோழனுக்கு நட்டிருந்த நடுகளானது கொஞ்சம் நகர்ந்து பிசிராந்தையாருக்கும் இடம் கொடுத்து இவரும் அதே இடத்துல வடக்கிருந்து உயிர் துறந்தவர். அதனால் ஒருவரை ஒருவர் பார்க்காமலே நட்பு கொண்டவர் யார் அப்படின்னா கோப்பெரும் சோழனும் பிசிராந்தையார். சிறந்த நட்புக்கு எடுத்துக்காட்டு யாரை சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோப்பெரும் சோழன் பிசிராந்தையார் தான் சொல்லுவாங்க. சரியா? அதாவது கண்ணால் பார்த்து ஒரே பிளேட்டில் சாப்பிட்டு ஊரெல்லாம் சுற்றி நட்பாக இருக்கிறதெல்லாம் நட்பு கிடையாது. உள்ளத்தால் ஒன்றுபட்டு நட்பு கொள்வது தான் சிறந்த நட்பு. அந்த நட்புக்கு எடுத்துக்காட்டு தான் இவங்க இருவர். சரியா? முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. அந்த குறளுக்கு சிறந்த உதாரணமாக இருந்தவர் தான் யாரு, பிசிராந்தையாரும் கோப்பெரும் சோழனும். சரியா?
குடிமக்களின் உளப்பாங்கை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி புரியக்கூடியவனே சிறந்த அரசன். அதாவது குடிமக்களுடைய மனதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி புரியக்கூடியவனே சிறந்த அரசன். அதாவது நாட்டில் வந்துட்டு செல்வ செழிப்போட இருக்கா, அப்போ வரியெல்லாம் விதிக்கலாம். இல்லை பஞ்சம் பட்டினி இந்த மாதிரி இருக்கும் பொழுது வரியெல்லாம் விலக்கி கொள்ள வேண்டும். அவங்களுடைய நிலையை அறிந்து ஆட்சி செய்யக்கூடியவனே சிறந்த அரசன். மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அரசன் செயல்படுவது நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கும். சரியா? அதாவது மக்கள் வந்துட்டு வறுமையில் இருக்கும்போது வரியெல்லாம் போட்டு அவங்கள துன்பப்படுத்தினா அது வந்துட்டு அவங்களுடைய நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கும். அரசனை நல்வழிப்படுத்தும் பெரும் பொறுப்பை சங்ககால புலவர்கள் மேற்கொண்டனர். அந்த மாதிரி தங்களுடைய வழிமுறைகளை தவறும் பொழுது புலவர்கள் என்ன பண்ணுவாங்க? அரசர்களுக்கு அறிவுரை கூறுவார்கள். புலவர்களின் அறிவுரைகளை தலைமேற்கொண்டு அரசர்களும் செயல்பட்டனர். அதாவது புலவர் தான் அறிவுரை சொல்கிறாங்க, நம்ம கேட்கக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் அவங்க சொன்னதை பெரும் சிறப்பாக கருதி கொண்டு அவங்க தலைக்கும் மேலாக, அதாவது தலை வணங்கி அதை ஏற்றுக்கொண்டு அரசர்களும் செயல்பட்டார்கள். சங்க பாடல் தொகுப்பில் இத்தகைய செவி அறிவுருவு என்னும் துறை பாடல்கள் நாட்டு நலனையும் நிர்வாக சீர்மையும் பாடுவனாக உள்ளன. செவி அறிவுருவு அப்படின்னா என்னன்னா, மன்னன் அவனுடைய கடமையை தவறும் பொழுது இப்படிலாம் நீ வந்து ஆட்சி செய்யக்கூடாது, இது மக்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு புலவர்கள் அவன் கேட்கும் விதத்தில் அறிவுறுத்துவது தான் செவி அறிவுருவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரியா? அவனுடைய காதில் கேட்கக்கூடிய விதத்தில் எடுத்து சொல்லி நல்வழிப்படுத்துவது. சரியா? அந்த மாதிரி நல்வழிப்படுத்திய பாடல் தான் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. கண்ணை பாடலுக்கு போவோமா? இதில் மனப்பாட பகுதியும் இருக்குப்பா, அதனால் பாடலை நல்லா கூர்ந்து கவனிங்க. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும். நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதாயினும் கால் பெரிது கெடுக்கும். அரியுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசை அறியா கல்லென் சுற்றமொடு பரிதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. அதுதான் இந்த பாடல். சரியா? கண்ணே பாடலை இன்னொரு டைம் பாருங்க.
காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும். நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவ தனினும் கால் பெரிது கெடுக்கும். அரியுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசை அறியாக் கள்ளென் சுற்றமொடு பரிதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க கோலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடியவர் யார்? பிசிராந்தையார். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. காய் நெல் அறுத்து கவளம் கொளினே. காய் நெல் அப்படின்னா அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய நெல், சரியா? காய்ந்த நெல்லை அறுவடை செய்து கவளம் கொளினே, கவளமாக யானைக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு எப்படி இருக்கும்? அப்படியே உருட்டி கவளம் கவளமாக வச்சுருப்பாங்க. அதுதான் கவளம்னு சொல்லுவாங்க. பெரிய உருண்டை, சரியா? யானையின் உணவை கொண்டால் மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும். அதாவது பெரிய நிலப்பரப்பு, மா அப்படின்னா பெரிய, நிறைவு இல்லதும் பெரிய நிலப்பரப்பாக இல்லாமல் சிறிய நிலப்பரப்பில் விளைந்த நெல்லாக இருந்தாலும் அதை வந்துட்டு பக்குவமாக தூற்றி சாப்பாடாக செஞ்சு உருண்டை பிடிச்சி யானைக்கு கொடுத்தோம்னா அது பல நாட்கு ஆகும், பல நாளுக்கு வரும், சரியா? அப்படி இல்லாமல் 100 செரு ஆயினும் 100 வயலாக இருந்தாலும் தமித்து புக்கு உணினே, தானே யானையை போய் நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னோம்னா வாய் புகுவதனினும், அதாவது வாயில் அந்த நெல் போகிறதை காட்டிலும் கால் பெரிது கெடுக்கும், காலால் மிதிப்பெட்டு அழியக்கூடிய நெல் அதிகமாக இருக்கும், சரியா? அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறுவடை செய்யக்கூடிய பதத்தில் இருக்கக்கூடிய நெல்லை அறுவடை செய்து அது உணவாக சமைத்து கவளமாக உருட்டி யானைக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது எவ்வளோ பகுதியில் விளைஞ்சிருக்கு? குறைந்த அளவு நிலம்தான். ஒரு வயல் நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது மா அப்படின்னா ஒரு நில அளவு, ஒரு ஏக்கரில் 1/3 பங்கு. ஒரு ஏக்கர்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் 1/3 பங்கு நிலம், அந்த நிலத்தில் விளையக்கூடிய அந்த நெல்லை பக்குவமாக அறுவடை செய்து உணவாக சமைத்து உருட்டி கவளமாக யானைக்கு கொடுத்தால் அது பல நாட்களுக்கு யானைக்கு உணவாக பயன்படும். அவ்வாறு இல்லாமல் ஒரு 100 வயல் இருக்குது, சரியா? இப்போ ஒரு பங்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஒரு வயல் போல் 100 வயல் இருக்குது. அந்த 100 வயலில் இருக்கக்கூடிய அந்த நெல்லை அப்படியே யானையை போய் நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னோம்னா அந்த யானை போய் சாப்பிட்டுச்சுன்னா என்னாகும்? அது சாப்பிடக்கூடிய அந்த நெல்லை காட்டிலும் அதனுடைய காலால் மிதிப்பட்டு அழியக்கூடியது தான் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதை போல அரியுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே. அரியுடை வேந்தன், அது பற்றி அறிவுடைய மன்னன் நெறியறிந்து, நிலவரி நிர்ணயிக்கும் நெறிமுறையை அறிந்து, நெறியறிந்து இப்படி தான் ஆட்சி செய்யணும் என்ற நெறியை அறிந்து, அதாவது மக்களுக்கு நன்மை தரும் செயல் எது, தீமை தரும் செயல் எது, எப்போ வந்துட்டு நல்லது நடக்கும், எப்போ நம்ம வரி போடணும், எப்போ மக்கள் வந்துட்டு பஞ்சம் பட்டினியாக இருக்காங்க, இப்போ வரி போடக்கூடாது என்பதை அறிந்து, கொளினே அப்படின்னா வரியாய் கொண்டால், இப்போ வரி போடலாமா வேண்டாமா என்பதை அறிந்து வரி போடணும். கோடியாத்து நாடு பெரிது நந்தும். கோடியாத்து அப்படின்னா எண்ணிக்கை. சரியா? கோடி எண்ணிக்கை நிறைவித்து நாடு மிகவும், நாடு பெரிதும் அப்படின்னா நாடு மிகவும், நந்தும் அப்படின்னா தழைக்கும். நந்தும்னா என்னது இங்கே? தழைக்கும், சிறப்பாக இருக்கும். நந்தும்னா என்னது? தழைக்கும். மெல்லியன் கிழவன் ஆகி, மெல்லியன் அப்படின்னா அறிவால் மெல்லிய, கிழவனாகி, இங்கே கிழவன் யாரு? வேந்தனாகி, வைகளும், வைகளும் அப்படின்னா என்னது? நாள்தோறும். வைகளும் அப்படின்னா என்னது? நாள்தோறும். வரிசை அறியா கல்லென் சுற்றமோடு. வரிசை அப்படின்னா தகுதி அறியாத, வரிசை அப்படின்னா இங்கே என்னது? தகுதி அறியாத, வரிசை அறியானா தகுதி அறியாத, கல்லென் சுற்றமோடு உறுதி இல்லாத தீய சுற்றமோடு, பரிதப அப்படின்னா அன்பு கெட, எடுக்கும் பிண்டம் நச்சின் வலிய வாங்கும் பொருள்கள். வலிய வாங்கும் பொருள் இங்கே என்னது? வரிப்பணம். அதாவது மக்களால் முடியும் பொழுது அவங்களே என்ன பண்ணுவாங்க? வீட்டு வரி, நில வரி, கரண்ட் பில்லு இப்போ நம்மளுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களே கொடுத்துருவாங்க. ஆனால் வறுமையில் இருக்கும் பொழுது நம்ம வந்துட்டு கண்டிப்பாக நீ கொடுத்தாகணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பிண்டம் நச்சுன்னா அங்கேருந்து வாங்கக்கூடிய அந்த பொருள், வலிய வாங்கும் பொருள். வலிய வாங்கும் பொருள் எதுங்க? வரி பொருள். அது என்ன ஆகும் அப்படின்னா யானை புக்க புலம் போல, யானை புகுந்த நிலம், புலம்னா இங்கே என்னது? நிலம் போல தானும் உண்ணான், யானையும் சாப்பிடாம உலகமும் கெடும், அந்த பயிர் அழிஞ்சு போயிடும். அதுபோல மன்னனும் அனுபவிக்க முடியாமல் அவனை சுற்றியுள்ள உலகமும் கெட்டு அழியும். மன்னர்களும் மக்களும் வரி அதிகமாக விதித்த காரணத்தால் துன்பப்பட்டு அழிந்து விடுவார்கள் என்பது இதிலிருந்து நமக்கு பெறப்படக்கூடிய கருத்து. சரியா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது யானையை நம்ம என்ன பண்ணலாம்? யானைக்கு தேவையான உணவை ஒரு மாவிற்கு குறைந்த நிலமாயினும் சிறிய அளவு நிலமாக இருந்தாலும் அதில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து பக்குவப்படுத்தி அறுவடை செய்து பக்குவப்படுத்தி அதை சமைத்து கவளமாக உருட்டி யானை வாயில கொடுக்கும் பொழுது அந்த உணவானது பல நாட்களுக்கு பயன்படும். அப்படி இல்லாமல் பெரிய நிலப்பகுதியாக இருந்தாலும் சரி, நிறைய நெல் விளைந்திருந்தாலும் சரி, அதில் யானையை நீயே சாப்பிடு அப்படின்னு விட்டுட்டோம்னா அந்த யானை சாப்பிட்ற உணவை காட்டிலும் அது காலால் மிதிப்பட்டு அழியக்கூடிய உணவுப் பொருள்கள் அதிகமாக இருக்கும். அதை போல மன்னனானவன் எப்படி இருக்கணும்? மக்களுடைய இன்ப துன்பத்தை எல்லாம் அறிந்து, சரியா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவுடைய அரசன் வரி திரட்டும் முறையறிந்து மக்களிடமிருந்து வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்படையும். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, கோடியாத்து நாடு பெரிதும் நந்தும். கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று நாடு செழிப்படையும். அரசன் அறிவில் குறைந்தவனாகி, மெல்லியன் அப்படின்னா அறிவில் குறைந்தவனாகி, அந்த வரி இவ்வளோ செலுத்தணும் அப்படிங்கிறத தெரியாமல் முறையறியாத சுற்றத்தோடு ஆரவாரமாக குடிமக்களின் அன்பு கெடுமாறு நாள்தோறும் வரியை திரட்ட விரும்புவது, புது புதுசாக வரியை போடுவது, யானை தன் புகுந்த நிலத்தில் தானும் உண்ணாமல் பிறருக்கும் பயன்படாமல் வீணாகுவது போல அரசன் தானும் பயனடைய மாட்டான், நாட்டு மக்களும் துன்பப்பட்டு நாடுமே அழிந்துவிடும். உலகமே கெடும் அப்படின்னா நாடும் அழிந்துவிடும். அதுதான் இதில் சொல்லப்பட்டுள்ள கருத்து. அதனால் மன்னன் முறை அறிந்து என்ன பண்ணணும்? சரியான நேரத்தில் மட்டும் வரியை விதித்து மக்களை செழிப்படைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே யானையை உதாரணம் காட்டி என்ன பண்ணியிருக்காரு? தக்க சமயத்தில் அரியுடை நம்பிக்கை, அரியுடைய பாண்டிய அரியுடை நம்பிக்கை பிசிராந்தையார் அறிவுரை கூறியுள்ளார். அதை கேட்டு அரியுடை நம்பியும் மக்கள் மீது போட்ட வரியெல்லாம் விலக்கி மக்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து நாடை செழிப்படைய செய்தார் என்பதுதான் இந்த பாடலோட பொருள். கண்ணே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த முதல் 4 வரி மனப்பாட பகுதி, அதை மட்டும் இன்னொரு முறை பாருங்கள். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும். 100 சிறு ஆயினும் தமித்து புக்கும் உணினே வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும். சரியா? பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது யானையை தனித்து விடக்கூடாது. உணவு எவ்வளோ பெரிய வயலாக இருந்தாலும் அழிஞ்சு போயிடும். அதே போல் மன்னன் ஆட்சி செய்யும் முறையறிந்து ஆட்சி செய்ய வேண்டும். வரியெல்லாம் சரியான முறையில் விதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலோட பொருள். பாவகை நேரிசை ஆசிரியப்பா, உங்களுக்கு தெரியும் ஆசிரியப்பானா எப்படி வரும்னு. எல்லா அடியும் 4 சீராய் வரும். இந்த ஆசிரியப்பாவில் 4 வகை இருக்குது. நமக்கு வந்திருக்கிறது நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பானா ஈற்றடியின் ஈற்றுச்சீரின் ஈற்றெழுத்து ஏகாரத்தில் முடியும். அதுக்கப்புறம் நேரிசை ஆசிரியப்பானா எப்படி வரும்னா, ஈற்றடியின் முன்னடி, அதுக்கு முன்னாடி இருக்க அடி 3 சீராய் வரும், மற்ற அடிகள் எல்லாமே 4 சீராய் வரும். அதுதான் நேரிசை ஆசிரியப்பா. அப்படி தான் நமக்கு வந்திருக்கு. அதனால் இது நேரிசை ஆசிரியப்பா. திணை பாடான் திணை. பாடான் திணைனா என்னென்னு உங்களுக்கு தெரியும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகள். அதாவது ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவதுதான் பாடான் திணை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது துறை செவி அறிவுருவு. அதாவது அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்துதல் தான் செவி அறிவுருவு என்னும் துறை. சரியா? துறைனா ஏற்கனவே என்னன்னு சொன்னேன். துறைனா என்னது? அதாவது அரசன் வந்துட்டு நெறி தவறும் பொழுது அவனை நல்லாட்சி செய்யுமாறு என்ன பண்ணுவாங்க? புலவர்கள் தக்க சமயத்தில் அறிவுரை கூறுவார்கள். அதை அவன் கேட்குமாறு கூறுவது தான் இந்த செவி அறிவுருவு. சரியா? அந்த செவி அறிவுருவு துறை தான் இந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அரசனுக்கு அறிவுரை கூறுவதாக அமையப்பட்டுள்ளது. சரியா? அதுதான் இது. பாவகை நேரிசை ஆசிரியப்பா, திணை பாடான் திணை, துறை வந்துட்டு செவி அறிவுருவு. சரியா? கண்ணே, பாடலோட பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மிக எளிமையான பாடல் தான். உங்களுக்கு இங்கே டயக்ராம்லேயே நல்லா அழகாக போட்டு காமிச்சிருக்காங்க. அதாவது யானைக்கு கொடுக்கறது, யானை தனியாக விட்டால் என்ன ஆகும்னு. சரியா? இந்த புறநானூறு மிக முக்கியமான பகுதி. அதனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும் நல்லா பார்த்துக்கோங்க. பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நல்லா கவனிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் ஆழ்ந்து கவனித்து அத்தனை குழந்தைகளுக்கும் நன்றிகள்.